நல் நேசர் இயேசுவின் நேத்திரம் போல வேறொரு கண் உண்டோ? அக்கண்ணுக்கு மாரயமோ என்றும் அது கூடியதோ? மட்டில்லா நீங்கிடா இயேசுவின் அன்பை பார். அவ்வன்பரின் பாதத்தை அண்டுவாய் பாவிவா என்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்திலே மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் இரண்டு மூன்று வசனங்களிலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, அஸ்தமனம் ஆகிற போது செவ்வானம் இடுகிறது, அதனால் வெளிவாங்கும் என்று சொல்கிறீர்கள். உதயமாயிருக்கிற போது செவ்வானமும் மந்தாரமுமாயிருக்கிறது, அதனால் இன்றைக்கு காற்றும் மழையும் உண்டாகும் என்று சொல்கிறீர்கள். மாயக்காரரே, வானத்தின் தோற்றத்தை நிதானிக்க உங்களுக்கு தெரியுமே, காலங்களின் அடையாளங்களை நிதானிக்க உங்களால் கூடாதா? பாவத்தின் நிமித்தம் மனுஷன் தன்னுடைய மயக்கத்திலே இருக்கிறான், இன்னும் புத்தீனத்தின் நிமித்தம் தொலைந்திருக்கிறான். ஆகவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த கேள்வியை கேட்கிறார், காலங்களின் அடையாளங்களை நிதானிக்க உங்களால் கூடாதா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்தை விட்டு பூமியிலே மாம்சத்திலே வெளிப்பட்டார். இன்னும் மனுஷர்கள் மத்தியிலே வாசம் பண்ணினார். பரலோக ராஜ்யத்தை மனுஷர்களுக்கு மத்தியிலே கொண்டு வந்தார். அவர் பிறந்தபோது கிழக்கிலே இருந்து சாஸ்திரிகள் வந்தார்கள். அவர்கள் பரிசுத்த வேதாகமத்தின் ஆதாரத்தை கொண்டு ஏரோதினிடத்திலே கிறிஸ்துவின் பிறப்பு எங்கே நடக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அர்த்தம், வேதாகமத்திலே கிறிஸ்துவின் வருகையின் அடையாளங்களை தெளிவாய் அறிந்திருந்தார்கள். அவர் கிறிஸ்து என்று தன் உபதேசத்தின் மூலம், தன் கிரியையின் மூலம் தேவன் வெளிப்படுத்தினார். இன்னும் ஜனங்கள் அவரிடத்திலே வந்தார்கள். சகலத்திலும் முதலாவது தேவனுடைய காரியம் இன்னும் உபதேசம் பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்களின் நிறைவேறுதலாயிருக்கிறது. இரண்டாவது, சிலுவையிலே அவருடைய பலி இன்னும் உயிர்த்தெழுதல் தீர்க்க தரிசனமானது நிறைவேறுகிறதை பார்க்க முடிகிறது. மூன்றாவது, தம்முடைய இரண்டாம் வருகையை குறித்து தீர்க்க தரிசன வசனங்களை நிறைவேற்றும்படியாக சீக்கிரமாக அவர் வரப்போகிறார். யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேவனாகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தப்படுகிறார்கள். நீங்களும் அப்படியே செய்ய வேண்டும் என்று தேவனிடத்தில் உங்களுக்காக இதுவே எங்கள் ஜெபமாயிருக்கிறது.